mannar நகரசபை எல்லைக்குள் மக்களினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படாமை தொடர்பில் நகரசபை செயலாளரிடம் முறையிட சென்றால் கண்டவர்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது என mannar நகரசபை தொழில்நுட்ப உத்தியோகத்தரை முறைப்பாடு மேற்கொள்ள சென்றவருக்கு முன்பாக நகரசபை செயலாளர் ஆணவத்துடன் பேசிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. mannar நகரசபைக்கு சொந்தமான நகரசபை பூங்காவில் உள்ள விளையாட்டு உபகரணங்கள் சேதமடைந்து சிறுவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் உள்ளமையினால் அதற்கான முறைப்பாட்டை தீர்த்து வைக்குமாறு எழுத்து மூல முறைப்பாடு ஒன்று mannar நகரசபைக்கு வழங்கப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் அனுமதி கிடைக்க பெற்றும் எந்த ஒரு செயல்பாடும் இடம்பெறவில்லை என்று கூறுகின்றனர். இவ்வாறான குறித்த விடயம் தொடர்பில் குத்தகைக்காரர் நகரசபை செயலாளரை சந்தித்து முறையிட சென்ற நிலையில் நகரசபை செயலாளர் உரிய விதமாக பதிலளிக்காமல் நகரசபையில் பணியாற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தரை அழைத்து மரியாதை குறைவாக நடந்து கொண்டதுடன் உங்களால் கண்ட கண்டவர்கள் என்னிடம் கேள்வி கேட்பதாக ஆணவமாக பேசியுள்ளார். அத்துடன் முறைப்பாடு மேற்கொள்ள சென்றவரிடமும் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். குறித்த செயலாளர் தொடர்ச்சியாக நகரசபை உத்தியோகத்தர்களுடன் முரண்படுவதும் முறைப்பாடுகள் மேற்கொள்ள வரும் பொதுமக்களிடமும் அவமரியாதையாக நடந்து கொள்வதும் நகரசபை தொடர்பில் வழங்கப்படும் பல்வேறு முறைப்பாடுகளை நிறைவேற்றாமல் கிடப்பில் வைத்துள்ளதாக mannar நகர பகுதியில் நகரசபைக்கு சொந்தமான நிறுவனங்களை குத்தகைக்கு பெற்று நடாத்தும் குத்தகைதாரர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.